ஹிஜ்ரி 5ஆம் ஆண்டு பனு முஸ்தலிக் போரை முடித்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் 700 சஹாபாக்களும் திரும்பி வெற்றி அடைந்து மதீனாவிற்கு திரும்பி கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே ஒரு இடத்திலே தங்கி இருக்கிறார்கள். அந்த இடத்திலே தங்கி இருக்கின்ற பொழுது ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இயற்கை உபாதையை கழிப்பதற்காக வேண்டி செல்லுகின்ற பொழுது அவர்களுடைய முத்து மாலையை தொலைத்து விடுகிறார்கள். திரும்பி வந்து பார்க்கிறார்கள். பார்க்கின்ற பொழுது ஆயிஷா நாயகி யாரையுமே காணவில்லை. அந்த நேரத்தில் சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொஞ்ச நேரத்திற்கு பிறகு அவர்கள் வருகிறார்கள். பொதுவாக ஒரு படை முன்னே சென்று நகருகின்ற பொழுது பின்னால் ஏதாவது தளவாடங்களை விட்டு செல்வதை அவர்கள் அப்படியே அதை எடுத்துக்கொண்டு சேகரித்து கொண்டு வருவதற்காக வேண்டி நியமிக்கப்பட்டவர்கள் தான் சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இப்படி அவர்கள் வருகின்ற பொழுது ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நிற்பதை பார்த்துவிட்டு ஒட்டகத்திலே அவர்களை மேலே ஏறி உட்கார வைத்து அவர்கள் கீழே நடந்து வருகிறார்கள். பகல் நேரத்திலே மதீனாவை வந்து அவர்கள் அடைகிறார்கள். இதை பார்த்த அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் என்று சொல்லப்படக்கூடிய முனாஃபிக்குகளுடைய தலைவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், அவன் எப்பொழுதுமே எப்பொழுதெல்லாம் சான்ஸ் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் முஸ்லிம்களுக்கு முஃமின்களுக்கு ஒரு இழப்பை ஏற்படுத்த வேண்டும், ஒரு அவமரியாதையை ஏற்படுத்த வேண்டும் என்பதை சூழ்ச்சிகரமாக செய்யக்கூடியவன். அந்த அடிப்படையில் அவன் இந்த நேரத்திலேயும் ஒரு சூழ்ச்சி செய்தான். உஹது போர்க்களத்திலே இவனுடைய சூழ்ச்சியினால் தான் ஒரு பின்னடைவு அந்த முஃமின்களுக்கு ஏற்பட்டது என்பதாக வரலாறு பேசும். இந்த தருணத்தையும் அவன் கரெக்டான முறையிலே பயன்படுத்தி கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் என்ன செய்தான் என்று சொன்னால், ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை குறித்து அவதூறாக இட்டுக்கட்டி கதையை பரப்பி கொண்டே இருந்தான். இதில் அந்த விஷயத்தை ஆராயாமல் அவர்களுக்கு அவன் சொன்ன கருத்தின் பிரகாரம் மிஸ்தஹ் இப்னு அசாசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஹம்னா பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் அதே போல ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் அந்த கருத்தையே அவர்கள் பரப்புவதற்கு இவர்களும் காரணமாக ஆனார்கள் என்பதாக வரலாறு பேசுகிறது.